Hello Mr cringe, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமாக இருக்குது. எங்களுடைய Thalapathy அவருடைய சின்னம் அரசியல் தொகுதியில் வந்து ஒவ்வொரு சின்னத்துக்கு வாக்களிக்கணும் என்று சொல்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் வந்து அவருடைய சின்னம் விசில், விசில் சின்னத்தை வந்து அவருக்கு வாக்களிக்கலாம்னு சொல்லி இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே வந்து Thalapathy அரசியலுக்கு வந்த காலம் தொடக்கம் இன்றைக்கு வரைக்கும் மிகப்பெரிய அவதூறுகள், எத்தனையோ பிரச்சனைகளை வந்து அவர் ஃபேஸ் பண்ணி கொண்டு வரார். குறிப்பாக இந்த கரூர் சம்பவம் வந்து அவருடைய வாழ்க்கையிலேயே புரட்டி போடுற அளவுக்கு பெரிய ஒரு சவாலை ஏற்படுத்துகிற விதமாக அமைந்தது. அதுக்குரிய கேஸ் விசாரணைகள் ஒன்று விட்டு ஒன்று போய் கொண்டிருக்குது. இந்த நிலைமையில அவருடைய ஜனநாயகம் படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு இருந்தது தானே, அதுலேயும் வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருந்தார்கள். என்ன சொன்னால் சென்சார் இஷ்யூ, அதில் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லி பார்க்க போனால் பாலையாண்ட பகவான் கேசரி படத்தில் எந்த ஒரு சென்சரோ வேறு பிரச்சனைகளோ வந்து காணப்படையலை. ஆனால் அதே படத்தை ரீமேக் பண்ணிக்க என்னென்ன Thalapathy படத்துக்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து இந்த விசில் சின்னம் அறிவிச்சாச்சு. இனி அனைவருடைய கேள்வியும் என்னவா இருக்குன்னு சொன்னால், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்ன மாதிரி எங்களுடைய தமிழக முதல்வராக Thalapathy விஜய் வருவதற்கு அதிகம் சந்தர்ப்பம் இருக்கா இல்லையான்னு சொல்லி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கேள்வி இருக்கு. எத்தனையோ பேர் வந்து அவர் தான் இந்த முறை முதலமைச்சராக வருவார், சிஎம் விஜய் தான் சொல்லி எத்தனையோ பேர் ஆதரவு தெரிவித்தாலும் அரசியல் ரீதியாக பார்க்கும்போது அவருக்கு சப்போர்ட் பண்ணுற எத்தனையோ பேர் வந்து ஓட்டுரிமை இல்லாதவர்களாகவும் இருக்கலாம் என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்று வருது. இதுக்கு அங்கால வந்து தமிழக தமிழக அரசியல் என்று பார்க்க வந்து முப்பது வருஷம் நாற்பது வருஷமாக வந்து கட்சியில் அரசியல் பண்ணி கொண்டு இருக்கிறார்களே இது வரைக்கும் வரையலாம் கிடக்கு. ஆனால் இப்போ வந்தவரால் என்னென்று திடீரென்று ஒரு முதலமைச்சராகவோ இல்லாட்டி ஒரு தேர்தலில் வெல்ற அளவுக்கோ வரலாம். மேபி இவர் வாரத்துக்கு வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக வேணுமென்றாலும் சந்தர்ப்பம் இருக்கலாம். ஆனால் முதல்வர் ஆகிறது மிகப்பெரிய கடினமான ஒன்றாக தான் இருக்கும் என்று எத்தனையோ பேர் கருத்து சொல்லி கொண்டிருக்கிறார். நீங்கள் வேற இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்கிறேன், இந்த அரசியல் என்று பார்க்க குறிப்பாக இந்த காதல் மற்றது இந்த கர்மா, இதோட வந்து அரசியல் இதெல்லாம் வந்து அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் ஒரு மேஜிக் மூமெண்ட் மாதிரி கிரியேட் பண்ணிட்டு போகும். ஏன்னு சொன்னால் எங்களுடைய இலங்கையில் நடந்த ஒரு சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக இருந்தது அரசியல் வட்டாரங்கள் ஒரு பார்க்க. டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் பிரச்சனையில ஆரம்பித்து இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் மட்டும் வந்திருக்கிறார். ஏன் அவரை பற்றின இந்த டாபிக் இருக்கிறேன்னு சொன்னால், யாருமே ராமநாதன் அர்ஜுனா வந்து அவர் பாராளுமன்றத்துக்கு போவாரா? சந்தர்ப்பமே இல்லை. பிரிய கத்திட்டு இருக்கத்தான் சரி, என்னதான் செஞ்சாலும் இவருக்கு அரசியலுக்கு வந்துட்டே குறிப்பிட்ட காலம் இருக்கு. இப்போ இல்லை, அடுத்தடுத்த வருஷங்கள்ல வேணும்னா இவர் பாராளுமன்றத்துக்கு போகலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாரும் வைக்கிற நேரத்தில் சுயேட்சை வேட்பாளராக ஊசி சின்னத்தில் நின்று இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக ராமநாதன் அர்ச்சுனா இருக்கிறார். ஆயிரம் மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் நான் சொல்ல வர விஷயம், முப்பது நாற்பது வருஷமா அரசியல் பண்ணி இன்னும் பாராளுமன்ற உறுப்பினராக போக இயலாத ஆட்களும் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பாரா பாராளுமன்ற உறுப்பினராக சுயேட்சை குழுவில் இருந்து போனவர் ராமநாதன் அர்ச்சுனா. அது ஒரு வரலாற்றுத்துவமான ஒரு மாற்றமாக இருந்தது. அப்படி பார்க்க இப்படி ஒரு மாற்றம் இந்தியாவில் நடக்குமா என்று சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு வந்து நார்மலாக குறிப்பிட்ட ஒரு காலத்துக்குள்ள உருவான கூட்டமும் மக்கள் பறையும் தான் இருந்தது. ஆனால் Thalapathy க்கு அந்த காலத்துல இருந்தே மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. அப்போ இப்படி ஒரு மிராக்கள் நடக்கும் போது அப்படி ஒரு மிராக்கள் கண்டிப்பாக நடக்கலாம், எதிர்பார்க்க சந்தர்ப்பங்கள் இருக்கு. காத்திருந்தான் பார்க்கணும். என்ன பொறுத்த மட்டும் இல்லை, மாற்றம் மாற்றம் ஒன்று இருந்தால் நல்லா தான் இருக்கும். எத்தனை காலத்துக்கு தான் வந்து இப்போ டாக்டர் ராமநாத அர்ச்சுனா விஷயத்துலேன்னு சொன்னது, எத்தனை காலம்தான் வந்து உள்ளாக்களே போய் கொண்டிருக்கிறது, புதுசாக ஒருத்தனை அனுப்பி பார்ப்போம்ன்ற மாதிரி தான் முடிவெடுத்து வச்சவங்க. அதே மாதிரியே இந்திய அரசியல்லையும் புதுசாக ஒருத்தனை அனுப்பி பார்ப்போம், எத்தனை காலத்துக்கு தான் இந்த பரம்பரை அரசியலும் குடும்ப அரசியலும் தொன்று தொட்டு இந்த ரெண்டு கட்சி தான் என்று இருக்கிறது, கொஞ்சம் ஒரு மாற்றி யோசிப்போம் என்ற மாதிரி இவருக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்துட்டா. ஸோ அசால்ட்டாக நினைக்கக்கூடாது தம்பி, இங்கே அசால்ட்டாக தூக்கி போட்டு சாப்பிடலாம்னு நினைக்கிற ஆக்கள்லாம் இன்றைக்கு நீங்கள் இத்தனை காலமாகி மறக்கலாத சம்பவங்களை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ எனிவேஸ் சாரி, இந்த எலெக்ஷன் நெருங்க போகுது. இதில் இன்னொரு துயரகரமான சம்பவம்னு சொன்னால் கிட்டத்தட்ட இன்னும் என்ன சொல்கிறது, Thalapathy யோட படம் எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் தான் இனி வரமோ வரும் கட்டாயமே சொல்லுவாங்க. ஒரு கிழமை ஒரு நியூஸ் போடுறாங்க, இன்றைக்கு வரும் நாளைக்கு வரும் ஜனநாயகன் கம் பேக்னு சொல்லி. ஆனால் ஒரிஜினலான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது தெரியுமா? எலெக்ஷன் கேண்டிடேட், எலெக்ஷன் வேட்பாளர் அவர் ஒரு படம் ரிலீஸ் பண்ணலாம் என்று சொல்லி ஒரு சத்தியம் சம்பவம் ஒன்று இருக்குது. இத்தனை காலம் வந்து குறிப்பிட்ட காலக்கெடுக்கு பிறகு இழுத்தடிச்சிட்டோம்னா இந்த எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்களே, நீ எலெக்ஷன்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் படம் ரிலீஸ் ஆகும்னு சொன்னால் ஆகும். ஆக மொத்தம் எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் தான் இவருடைய இந்த திரைப்படம் வர்றதுக்கு மிகப்பெரிய சந்தர்ப்பமாக இருக்குது. ஓகே, நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? இலங்கை பாராளுமன்றத்தில் இப்படி திடீர் எதிர்பாரா திருப்பமாக வைத்தியர் போய் அந்த பாராளுமன்றத்துக்குள்ளே இருந்த மாதிரி Thalapathy யும் போய் அதுக்குள்ளே இருந்து ஒரு புதுவிதமான ஆட்சியை புதுவிதமான ஒரு கொள்கையில மேற்கொள்வாரா? இல்லாட்டி இல்லை இல்லை அது இங்கே வரும்னா நடக்கலாம் அங்கே நடக்கான்னு சொல்றீங்களா? எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.